வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இந்த வருடம் தை மாத பலனை பற்றி சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷத்தோட இந்த வருஷம், போன வருஷம் மருத்துவ செலவு நிறைய கொடுத்திருந்த இந்த சிம்ம ராசிக்கு வந்து இந்த வருஷம் வந்து உண்மையிலேயே ரொம்ப நம்ம நல்லா இருக்க போகுது. தை பிறந்தவுடனே உண்மையிலேயே நிச்சயமாக ரொம்ப நல்ல ஒரு வருஷமாக இருக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமாக திருமணமாகும். ரொம்ப மருத்துவ செலவு கொண்டு கொண்டு இருந்த அந்த ராசிக்கு வந்து இங்கே மருத்துவ செலவு குறையும். உங்களை வீட்டில் வந்து சந்தோஷமாக சண்டை சச்சரவுகள் இருந்ததுலாம் சண்டை சச்சரவுகளாக நீங்கி இனி சந்தோஷமான வாழ்வு வந்து சிம்ம ராசிக்கு நிச்சயமாக நடக்க போகுது. ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். 5ல் இப்போ மாதம் பிறக்கும்போது 5ஆம் இடத்துல புதன் பகவான் குடும்பஸ்தானம் 5ஆம் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ராசியாதிபதியான சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். 7ல் சனியும் சுக்கிரனும் இருக்கிறார். 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். இந்த 8ஆம் இடத்துல ராகு தான் இந்த உடம்புல பிரச்சனை. இந்த 8ஆம் இடத்துல ராகு பயிற்சிக்கு பிறகு உங்கள் ஹெல்த் இஷ்யூ வந்து நல்லா இருக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்தை வந்து பார்த்துங்க. அது கேது ராசிக்கு வரும்போது ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாகிடும் உங்களுக்கு. சோம்பேறித்தனத்தை ரொம்ப குறைச்சிக்குங்க, சரிங்களா? கடவுள் வழிபாடு அதிகமாக படுத்துங்க. இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வர குரு பயிற்சி உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. 11ஆம் இடத்துல குரு பகவான் வர போகிறார், அதுவும் நல்லா இருக்குது. இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறது தான் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. இதுக்கு அப்புறம் வந்து நல்லாவே இருக்க போகுது. மாத பிறப்பு, இந்த மாத கடைசி, அதாவது இந்த தை மாதம் கடைசியிலேருந்து ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த சிம்ம ராசிக்கு. அதனால் இறைவன் வழிபாடு, முருகர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. முருகருக்கு கண்டிப்பாக தேன், பால் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யுங்க. இந்த தை மாதம் உங்களுக்கு வாழ்வில் சந்தோஷத்தையும் தனத்தையும் குடும்பத்தையும் மகிழ்ச்சியும் பெரிய மாற்றத்தையும் நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போகிறீங்க. கண் கூட கண்ணாடி மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக ஒரு சந்தோஷமான விஷயம் பார்க்க போகிறீங்க. அஷ்டம சனி வருது சார், நீங்கள் இவ்வளோ நல்லது சொல்கிறீங்க, அஷ்டம சனி வருதுன்னு பயந்துட்டுலாம் இருக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. சனியெல்லாம் வந்து யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கெடுத்துட மாட்டார். சனி வந்து ஒரு மந்தன், நிதானமாக தான் எல்லாமே செய்வார். நாங்கள் என்ன தப்பு பண்ண, ஹெல்த்தை மட்டும் பார்த்துங்க. கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க, வேலையை பாருங்க, அகலக்கால் வைக்காதீங்க. இதை செய்கிறோம் அதை செய்கிறோம், பிஸ்னஸில் இவ்வளோ பதில் போடுறோம், இவ்வளோ பண்ணணும், பெருசாலாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. அதாமல் செய்கிற எப்போவுமே ரெகுலராக வேலை செய்கிற வேலையை நீ செஞ்சுட்டே இருக்கலாம். இறை வழிபாடு நிச்சயமாக பண்ணலாம். இந்த தை மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரும். ஏன் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்? உங்களோட சூரியனோட சாரம் உத்திராட நட்சத்திரத்தை தான் சூரியனே இருக்க போகிறார். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. 6ஆம் இடம் வந்து ருணரோக சத்ரு, கடன், வழுக்கு, இதெல்லாம் வந்து தேவையில்லாத சிக்கல். கடன் வாங்குறதை குறைச்சிக்கிங்க, சரிங்களா? ஹெல்த் விஷயம், ஏதோ வயசானவர்கள்லாம் வந்து மருந்து மாத்திரை சாப்பிடுங்க, கரெக்டான நேரத்துக்கு மருந்து மாத்திரைலாம் சாப்பிடுங்க. சின்ன ஒரு விஷயம், வியாதிகள், உடம்பு சரியில்லைன்னா கூட உடனே வந்து டாக்டர் வந்து பார்த்துக்குங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வந்து வராது. நல்ல ஒரு விஷயங்கள் நிறைவாக நடக்கும். நீ தாராபலன் தை மாதத்துல, தை மாதம் ஒரு மாதம், இது கோச்சார பலன். ஒவ்வொரு மாதம் வரும். சூரியனை வைத்து தான் வந்து ராசி பலனை சொல்றது. சூரியன் ஒவ்வொரு ராசிக்கும் மாறும்போது அது தமிழ் மாத பிறப்புன்னு சொல்கிறோம். அந்த மாதத்துல வந்து சூரியனை கொண்ட பனி போல நம்ம பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கு அவரை தான் நாங்கள் முதலிடமாக எடுத்துப்போம். லக்னம் கணிக்கும் போதும் சூரியனை வச்சு தான் சொல்லுவாங்க. ராசியை கணிக்கும் போதும் கூட அந்த மாசப்பிறப்பு கூட சூரியனை வைத்து தான் சொல்லுவாங்க. எல்லா கிரகம் சரி, 9 கிரகம் பற்றி பலன் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லுவோம். எல்லார பற்றியும் சொல்லுவோம். ஆனால் இருந்தாலும் உற்பத்தி நடக்கிறது வந்து விரயஸ்தானத்துல இருக்கார். 12ஆம் இடம் வந்து ஹாஸ்பிட்டல் விரயம். சந்திரன் வந்து 12ஆம் இடத்துல, செவ்வாயும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மருத்துவ செலவு இருக்கும். அதை குறைத்து கொள்ளுங்கள். அதுக்கு என்ன சார் பண்ணணும்? வழிபாடு பண்ணுங்கள். கரெக்டான நேரத்தில் சாப்பிடுங்க. முருகரை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார் கடகத்துல. அப்போ நீங்கள் முருகருக்கு ஒரு தேன் அபிஷேகம், தேன் வாங்கி கொடுங்க. ஒரு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் முருகனுக்கு தேன் வாங்கி கொடுங்க. ரெண்டுல ராகு இருக்க, ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல ராசிக்கு 2ஆம் இடத்துல கேதுவும் 8ஆம் இடத்துல ராகுவும் இருக்கார். அப்போ 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கோயில் உள்ள மரங்களில், அங்கே இருக்கிற மரச்செடிகளில் ரவை சர்க்கரைகளை தூக்கி போடும்போது கண்டிப்பாக அந்த ஈ, எறும்பு, பூரான்கள் இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இந்த விஷ ஜந்துக்கள்லாம் சாப்பிடும்போது உங்கள் கர்மா கழியும் போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நடக்கும். சரி, இந்த கிரகமுறை பயிற்சியை பற்றி மட்டும் சொல்கிறீங்க, எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் இருக்குது, எங்களுக்கு வந்து பெரிய மாற்றம் தெரியலையே சார் அப்படிங்கிற சார். ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அது வேறுங்க. இது நான் சொல்கிறது வந்து உங்களோட கோச்சாரம். கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு, சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்னா சந்தோஷமாக இருக்கும். இதுவரையும் சங்கடங்கள்லேருந்து நீங்கி சந்தோஷ பெறப்போகும் ராசி சிம்ம ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.